மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் தெப்பத் திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவக்கம். விழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதற் படை வீடான மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் தை மாதத்தில் 10 நாட்கள் தெப்பத் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு தெப்பத் திருவிழா காலை 6:45 மணிக்கு மேல் 7:15 மணிக்குள்ளாக கொடியேற்றத்துடன் சிறப்பாக துவங்கியது. அதனைத் தொடர்ந்து 28ஆம் தேதி வரை நடைபெறும் இவ்விழாவில் கொடியேற்றமானது துவங்கியதை அடுத்து தினமும் காலை தங்கச் சப்பரத்திலும் இரவு மயில் வாகனம், பூத வாகனம், அன்ன வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் சுவாமி எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக 27ஆம் தேதி தெப்பக்குளத்தில் தெப்பம் முட்டுத் தள்ளுதல் நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து 16 கால் மண்டபம் வளாகத்தில் இருந்து நகரின் முக்கிய ரத வீதிகளில் சுவாமி திருத்தேர் வீதி உலாவும் நடைபெறுகிறது. விழாவின் சிகர நிகழ்ச்சியாக வரும் 28ஆம் தேதி GST சாலையில் உள்ள தெப்பக்குளத்தில் தெப்பம் உற்சவம் நடைபெறுகின்றது. விழாவையொட்டி அன்று காலை தெப்ப மிதவையில் முருகப்பெருமான் தேவயானையுடன் எழுந்தருளி தெப்பக்குளத்தை வலம் வந்து அருள் புரிகின்றார். அதனைத் தொடர்ந்து மின்னொளியில் மீண்டும் தெப்ப மிதவையில் தேவயானையுடன் முருகப்பெருமான் தெப்பக்குளத்தை வலம் வந்து அருள்பாலிக்கும் நிகழ்வும், தொடர்ந்து தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலாவின் பொழுது சூரசம்ஹார லீலை நிகழ்வும் வெகு விமர்சையாக நடைபெறவிருக்கின்றது. விழா ஏற்பாடுகள் கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டு வருகின்றது.